ஸ்ரீகாளஹஸ்தி. இங்கு காளத்திநாதரின் உருவில் ராகுவும் ஞான பிரசசுனதேவியின் உடலில் கேதுவும் இருப்பதாக ஐதீகம். அதனால்தான் சூரிய சந்திர கிரகண காலங்களில் இக்கோயிலை மூடுவதில்லை. மேலும் ராகு கேது தோஷ நிவர்த்திக்காக சோமவாரத்தில் பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவில் கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. திருநாகேஸ்வரம் தலம். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்தில் வந்து வழிபட்டு நிவாரணம் அடைகின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் வந்து வழிபட்டால் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பாலபிஷேகத்தின் போது ராகுவின் உடல் நீல நிறமாக மாறுவது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. நவபாஷான நவகிரக கோவில் பித்ரு தோஷம் உட்பட பல தோஷங்களை நிவர்த்தி செய்யும் தேவிப்பட்டினம் அருள்மிகு நவபாஷான நவகிரக திருக்கோயில். ஸ்ரீராமர் தன் கைகளாலேயே கடலுக்கு நடுவில் பிரதிஷ்டை செய்த நவகிரகங்கள் இக்கோயிலின் சிறப்பம்சம் ஆகும். திருக்கோயில் சென்று வழிபட்டால் ராகுதோஷம் மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான தோஷங்கள் நீங்கும். திருப்பாம்புரம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது திருப்பாம்புரம். இங்கு பாம்புபுரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் மிகச்சிறந்த ராகு கேது பரிகார தலம். இங்கு ராகுவும் கேதுவும் ஓருடலாக இருந்து சிவபெருமானை தங்களின் நெஞ்சில் வைத்து வழிபட்ட தலமாகும். எனவே ராகு கேது பரிகார தலங்களில் இது சிறப்புமிக்கதாக உள்ளது. நாகர்கோவில். இங்குள்ள நாகநாதர் கோவில் நாகராஜன் விசேஷமானவர். இவர் ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிதேவதையாக இருப்பதால் ஆயில்ய நட்சத்திரன்று விசேஷ பூஜைகள் நடக்கும். பேரையூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள நாகநாதர் கோவில். இக்கோவில் வழிபட்டால் திருமணத்தடை உடனடியாக நீங்குகிறது. கம்பீரமான பெரிய மதிர்ச்சுவர்கள், அதன் மீது வரிசையாக கல்நாகர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த புஷ்கரணி புண்ணிய புஷ்கரணியாகும். இங்குள்ள நாகநாதரை வழிபட்டால் எண்ணியவை எண்ணியபடி நடக்கும். ஸ்ரீவாஞ்சியம். காசியை விட பன்மடங்கு சிறப்பு கொண்டது திருவாஞ்சியம். இந்த கோவிலில் யமனை வழிபடுபவர்களுக்கு யமபயம் இல்லை. இக்கோவிலில் ராகுவும் கேதுவும் ஒரே மூர்த்தியாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். இந்த அமைப்பு சண்டராகு என்று கூறப்படுகிறது. மேலும் துர்க்கை திருவாஞ்சியத்தில் அஷ்டபுஜங்களோடு மகிஷாசுர மர்த்தினியாக காட்சியளிக்கிறார். துர்க்கை அம்மனுக்கு நூற்று எட்டு தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். அருள்மிகு காயாரோகணேஸ்வரர் கோயில். நாகைப்பட்டினத்தில் அமைந்துள்ள அருள்மிகு காயாரோகணேஸ்வரர் கோயில் சனி தோஷம், ராகு தோஷம், குழந்தை பேறு, கர்ம வினைகள் என சர்வதோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. விநாயகர் நாகத்தை ஆபரணமாகவும் குடையாகவும் கொண்டு காட்சியளிப்பது சிறப்பு. ராகு கால நேரத்தில் நாகாபரண விநாயகருக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்து வழிபட்டால் ராகு தோஷ நிவர்த்தி ஏற்படும் என்பது ஐதீகம். நாகநாதர் கோவில் மயிலாடுதுறையில் கீழப்பெரும்பள்ளம் என்ற ஊரில் கேதுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாகநாதர் கோயிலுக்கு பிரபலமானது. கேதுவை சாந்தப்படுத்தவும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்க ஆசி பெறவும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகை தருகின்றன.